அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் கணேசன், இயற்கை யூடியூப் சேனலிலிருந்து. இயற்கை வழி விவசாயத்தை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் செய்யுங்கள். இன்று நாம் பார்க்க போகும் முக்கிய தகவல்கள் இயற்கை வழி விவசாயத்தில் நாட்டு மாட்டின் பங்கு என்பதனை பற்றியாகும். நாட்டு மாடு என்பது இயற்கை விவசாயத்தில் மிகவும் முக்கியமானது. அதனின் கோமியம் மற்றும் சாணம், இயற்கை வழி உரங்கள், இயற்கை களைக்கொல்லி, இயற்கை பூச்சி விரட்டி ஆகியன தயாரிப்பதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. நாட்டு மாட்டு கோமியத்திலையும் நாட்டு மாட்டு சாணத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்மை கொடுக்கும் நுண்ணுயிர்கள் அதிகமாக இருக்குது. இதை பயன்படுத்தும் போது மண்ணில் வளம் அதிகமாகுது, நம்மளுக்கு மகசூல் நல்லா கிடைக்குது. ஒரு கிராம் நாட்டு மாட்டு சாணத்துலேயும் ஒரு மில்லி நாட்டு மாட்டு கோமியத்திலையும் முந்நூறு முதல் மூவாயிரம் கோடி நுண்ணுயிரிகள் இருக்குது. இதுவே கலப்பின பசுவில் அதனோட கோமியத்திலையும் அதனுடைய சாணத்துலேயும் எழுபது முதல் தொண்ணூறு லட்சம் நுண்ணுயிர்கள் தான் இருக்குது. அதனால் நம்ம கண்டிப்பாக நாட்டு மாடை இயற்கை விவசாயத்துக்காக பயன்படுத்தணும். எது மாதிரியான நாட்டு மாடை நம்ம இயற்கை விவசாயத்தை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னாக்க, பல கன்றுகளை ஈன்று பால் வற்றி போன மாடுகளை மட்டுமே நம்ம தேர்வு செய்யணும். அப்போ தான் அதில் வந்து நுண்ணுயிர்கள் அதிகமாக இருக்கும். இது மாதிரியான நாட்டு மாடுகளை நம்ம தேர்வு செய்து பயன்படுத்தும் போது நம்ம இயற்கை விவசாயத்தில் நல்ல மகசூலை பெற முடியும். இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு தோணுன அடுத்த செகண்டே நம்ம நாட்டு மாட்டை வாங்கணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு தோணிடணும். அப்போ தான் நம்ம வந்து வெற்றிகரமான இயற்கை வழி விவசாயியாக மாற முடியும். இயற்கை விவசாயியாக மாறும் பொழுது நமக்கு முக்கியமான தேவையானது இயற்கை வழி உரங்கள், இயற்கை பூச்சி விரட்டி மற்றும் இயற்கை களைக்கொல்லி. இது நாட்டு மாட்டின் கோமியம் சாணம் மட்டுமே இதனோட மூலக்கூறு. அதனால் நம்ம கண்டிப்பாக நாட்டு மாட்டை பயன்படுத்தி வெற்றிகரமான இயற்கை வழி விவசாயியாக மாறணும். இயற்கை வழி விவசாயத்தை பற்றி மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த